தாமரை நீர்நிலைகளில் வாழக்கூடிய பல்லாண்டு காலம் வாழும் ஒரு தாவரமாக இருக்குது. இந்த தாவரத்துடைய ஆயுள் காலம் பல வருடங்கள்னு சொல்லப்படுது. இந்தியாவின் தேசிய மலராக இருக்கிறது மாதிரி வியட்நாம் நாட்டிலையும் இது வந்து தேசிய மலராக இருக்குது. இந்தியா மற்றும் எகிப்து நாடுகளில் இது ஒரு புனிதமான மலராக கருதப்படுது. பழங்காலத்தில் புராண கதைகளில் பார்த்திங்கன்னா செந்தாமரையில் வீற்றிருக்கும் செல்வத்தின் அதிபதியான லட்சுமி தேவியையும் கல்விக்கு அதிபதியான சரஸ்வதி வெண் தாமரையிலும் வீற்றிருக்கிறதா சொல்லப்படுது. இந்த தெய்வங்களுக்கு சூட்டப்படக்கூடிய மலர்கள்லேயே மிக முக்கியமான மலராகவும் தாமரை கருதப்படுது. ஒரு தாமரை மலர்லேயே 100க்கும் மேற்பட்ட இதழ்கள் காணப்படுதாம். நீர்நிலைகளில் அடியில் இருக்கக்கூடிய மண்ணில் இதனுடைய வேர் வந்து பிடிச்சு நின்னாலும் என்னுடைய தண்டு நீர்நிலை பரப்புக்கு ஏற்றது மாதிரி உயரக்கூடியது. 2 மீட்டர் உயரம் வரைக்கும் வரக்கூடிய தன்மையும் இருக்குது. தாமரை இலையின் அகலம் 1 மீட்டர் வரைக்கும் நீளம் இருக்கிறதுனால வாழை இலைக்கு அடுத்தபடியாக இந்த இலையை தான் உணவு பரிமாறுறதுக்கு பயன்படுத்துகிறாங்க. இந்த இலை மருத்துவ குணம் நிறைந்தது. இப்போ பழங்காலத்தில் ஆயுர்வேதங்கிறது நம்ம இந்தியாவில் மிகவும் சிறப்பாக இருந்துச்சு. இந்த ஆயுர்வேத மெடிசனில் தாமரையுடைய விதை, இலை, வேருக்கு கீழே இருக்கக்கூடிய கிழங்கு இதெல்லாம் ரொம்பவே பயன்படுத்தியிருக்காங்க ஆயுர்வேத ட்ரீட்மெண்ட்டில். ஒரு தாமரை செடியிலேயே பல்லாயிரக்கணக்கான விதைகள் நீர்நிலையில் விழுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதில் ஒரு சில விதைகள் மட்டும்தான் உடனேயே முளைக்கிறது. பல விதைகள் முளைக்காமல் அப்படியே இருக்குது. நீர்நிலைகளில் ஆடு மாடுகள் நீரை குடிக்கும்போது இந்த விதைகளையும் கொஞ்சம் சாப்பிட்றது. குளத்தில் நீர் வற்றும் போது இந்த விதைகளும் அப்படியே இருக்குது முளைக்காமல். இவை அழிந்து போகிறது கிடையாது, உயிர் விடுறது கிடையாது. நீர் வந்ததுக்கப்புறம் இதிலும் சில விதைகள் முளைக்கலாம். சில விதைகள் முளைக்காமல் பல ஆண்டுகள் கழித்தும் முளைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால தான் இதை பல ஆண்டுகள் உயிர் வாழக்கூடிய ஒரு தாவரம் அப்படின்னு சொல்கிறோம். இப்போ சீனாவில் ஒரு கண்டுபிடித்ததில் 1300 ஆண்டுகளுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய தாமரை விதை 1300 ஆண்டுகளுக்கு அப்புறம் முளைத்ததாக சொல்லப்படுது. அப்போனா இதனுடைய வாழ்நாள் பல ஆயிரம் ஆண்டுகள் கொண்டது அப்படின்றது தான் நம்பப்படுது. தாமரையுடைய வேருக்கு அடியில் இருக்கக்கூடிய கிழங்கு, அதனுடைய விதையெல்லாம் உணவுக்காக பயன்படுத்தப்படுது. அதனால தான் தாமரையினுடைய தோற்றம் இந்தியாவில் இருந்தாலுமே இப்போ எல்லா கண்ட்ரீஸ்லேயுமே தாமரை நீர்நிலைகளில் பயிரிடப்படுது. ஏன்னா இதனுடைய விதை நல்ல உணவுப் பொருளாக இருக்கிறதுனால எல்லா இடத்துலையும் வியாபார ரீதியாக பயிரிடப்படக்கூடிய ஒரு தாவரமாகவும் இருக்குது. இது நீர்நிலையின் நகர்விற்கு ஏற்றது மாதிரி மெதுவாக நகரக்கூடிய ஒரு தாவரம். இதனுடைய மலர் பல வண்ணங்களில் கிடைக்குது. இதனுடைய நீளம் 1 அடி வரைக்கும் நீளமுடைய மலர்களாக இருக்கும். தாமரையை நீங்கள் நட்டிங்கன்னா 2 to 3 மாதத்தில் பூக்க ஆரம்பிச்சிருது. 4 மாதத்தில் ஏராளமான பூக்கள் கிடைக்கும். அதே மாதிரி 4 to 6 மாதத்தில் விதைகள் ரெடி ஆயிடுது.
7 to 9 மாதத்தில் அதனுடைய கிழங்குகள் சாப்பிடக்கூடிய பக்குவத்தை அடைஞ்சிரும். நம்ம சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகளில் ஏராளமான நீர்நிலைகள் இருக்கும். நிறைய நீர்நிலைகள் மாசுபட்டு இருக்கும். கோயில்கள் இருக்கக்கூடிய குளங்கள் கூட தூய்மை இல்லாமல் இருக்கும். நாம் எல்லாருமே முன் வந்து அந்த குளங்களை தூய்மைப்படுத்துறதோட இதை மாதிரி தாமரை விதைகளை கொஞ்சம் 2-3 கொண்டு போய் தூவி போட்டிங்கன்னா போதும். கொஞ்சம் விதைகள் போட்டாலே போதும். ஒரு தாமரை செடி வந்தாலே அது நிறைய செடிகளாக மாறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஒரு தாமரை செடியை பல்லாயிரக்கணக்கான விதைகளை தரக்கூடிய தன்மை இருக்கிறதுனால அந்த குளம் முழுவதுமே தாமரை பூக்களாக மாறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. குளங்களும் தூய்மை அடையும். ஒரு அசுத்தமான ஒரு குளத்தை இதுபோல் தூய்மையாக்கி விதைகளை தூவி ஒரு அழகான மலர் குட்டைகளாகவோ மலர் குளங்களாகவோ மாற்றுவதன் மூலம் ஒரு அழகான கண்ணுக்கு குளிர்ச்சியான ஒரு நீர்நிலைகளை உருவாக்க முடியும்.